Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றிக்கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு முழுவதுக்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை தேற்றுகிறார், தைரியப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். காரணம், ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நாம் அவருடைய வார்த்தையிலே உறுதியாக இருக்கும் பொழுது, அவர் மேல் வைத்த நம்பிக்கையிலே நாம் உறுதியாக இருக்கும் பொழுது, அவரை சார்ந்து கொள்வதிலே உறுதியாக இருக்கும் பொழுது நிச்சயம் நம்மை விடுவித்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட பாருங்கள், கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை நமக்கு சொல்லி நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நாகூம் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க நல்லவர், ரெண்டாவது அரணான கோட்டையானவர், மூணாவது நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கர்த்தர் சொல்லுகிறார், அவர் அரணான கோட்டை. நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு பாதுகாப்பு ஆண்டவர் தான். இன்னைக்கு நமக்கு பலன் ஆண்டவர் தான். நமக்கு எல்லாமா இருக்கிறவர் ஆண்டவர் மாத்திரமே. இக்கட்டு நாள் என்று சொல்லுகிற ஒரு நாள் உண்டு. அது எப்பவுமே இருக்கலாம். அது ஏதாவது ஒரு விதத்தில் வரலாம், ஏதாவது ஒரு வழியில் வரலாம், அடிக்கடி வரலாம். ஆனால் அந்த இக்கட்டு நாட்கள் எப்படி வருது, யார்கிட்டருந்து வருது, ஏன் வருதுன்னு நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆபத்து நாட்கள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். வேதனை, கண்ணீர், துக்க நாட்கள் நமக்கு அறியாமல் இருக்கலாம். இன்னைக்கு பாருங்க, தேசத்தில், சமுதாயத்தில் எந்த பக்கம் திரும்பினாலும் இக்கட்டான சூழ்நிலையில இன்றைக்கு கடந்து போகிறோம். எந்த பக்கம் திரும்பினாலும் வேதனை, போராட்டம், பிரச்சனை, வியாதி, படுக்கை, இக்கட்டு நாளில் ஆபத்தான காலகட்டங்கள். இன்றைக்கு அநேக தேவை என்கிற இக்கட்டில் நிற்கிற சூழ்நிலை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இக்கட்டில் மனுஷருடைய உதவி வெறுதா என்று சொல்லி நாம் யாரை நம்புகிறோம், எந்த சூழ்நிலையை நம்புகிறோம்? இவங்கெல்லாம் நமக்கு செய்வாங்க, இவங்கெல்லாம் இருப்பாங்க, இவங்கெல்லாம் கூட இருப்பாங்க, இவங்கெல்லாம் நமக்கு உதவியாக இருப்பாங்க. நம்ப முடியாத காலத்தில் நாம் ஒருவேளை ஏமாந்து சோர்ந்து கைவிடப்பட்ட சூழ்நிலையில் கூட காணப்படலாம். ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேலே வைக்கும் பொழுது இக்கட்டு நாளில் அவர் அரணான கோட்டையாய் வெளிப்படுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். உண்மையா நீங்க ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருந்தா அவர் நமக்கு அற்புதம் செய்வார். அவரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. நாகூம் தீர்க்கதரிசி இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை இஸ்ரவேல் ஜனங்களுடைய சிறையிருப்பின் நாட்களில் அவர் பேசுகிறார். வேதனை நிறைந்த இக்கட்டான நாட்களில் அவர் தைரியப்படுத்துகிறார். கர்த்தர் நல்லவர் என்று. நம்மை சுற்றி எத்தனையோ பேர் கெட்ட காரியத்தை நமக்கு எதிராக, நமக்கு மோசமாக எதையோ பேசலாம், சொல்லலாம், செய்யலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு எப்போதும் நல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. கண்களை மூடி இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர்கிட்ட சொல்லுங்க, இக்கட்டான இந்த சூழ்நிலையில நீங்கள் மாத்திரம் எனக்கு அரணான கோட்டையாக இருங்க ஆண்டவரே, அப்பா நான் உம்மை நம்புகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. அவர் நமக்கு நிச்சயமாய் விடுதலை கட்டளையிடுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, கர்த்தாவே, நீர் நல்லவர் என்றும் ஆண்டவரே அரணான கோட்டையுமாயும் எங்களுக்கு வெளிப்பட்டவரே, உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறதை அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஒரு விஷயம் இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே, இக்கட்டான சூழ்நிலையில வேதனையான, கண்ணீரான, பாடுகளான, வியாதியான, பற்றாக்குறையான ஆண்டவரே தேவையான சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும்படி, மனமிறங்கும்படி, விடுதலை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறேனப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, ஒரு விசை கூட உமது பாதுகாப்பு ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. இன்றைக்கும் கூட ஆண்டவரே, இக்கட்டான சில சூழ்நிலை சிக்கியிருக்கிறவர்களை விடுவிக்கும் என்று ஜெபிக்கிறேன். இதுவரைக்கும் ஆண்டவரை மீள முடியாத சில பாவத்தின் கட்டுகள், வியாதியின் கட்டுகள், பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுவிக்கும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இப்பொழுது பாதுகாப்பாக இறங்கும்படி ஜெபிக்கிறேன். தேவையில்லாத பயங்கள், குழப்பங்கள் ஆண்டவர் பிசாசின் போராட்டங்களிலிருந்து விடுவித்து நீர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஆண்டவரை உம்மை நம்புகிறவர்களை அறிந்த தேவனாய் வெளிப்பட்டு நீர் நல்லவராய் வெளிப்பட்டு ஆசீர்வதிங்கப்பா. இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கும் நீர் அரணும் கோட்டையுமாயிருந்து ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாயிருந்து வழிநடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. தடை நீங்கட்டும், பிசாசின் திட்டங்கள் விலகட்டும், போராட்டங்கள் விலகட்டும். ஓ இயேசுவின் நாமத்தில் எல்லா ஆபத்துகள், தீமைகள், தீங்குகள் விலகி இருக்கட்டும். ஒவ்வொருவருக்கும் நீர் இப்பொழுது விடுதலை கட்டளையிட்டு ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் செய்வீராக. வியாதிகள் சுகமடைவதாக, பாதுகாப்பு உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இக்கட்டான சூழலிலிருந்து விடுவிக்கிறதற்காய் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை முழுவதும் ஆண்டவர் மேலே நம்பிக்கையா இருங்க. அவர் நிச்சயமாய் விடுவித்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.